வேல் விருத்தத்தோட மூணாவது செய்யுள். வேலாயுதம் எப்படி அசுரர்களை அழித்து தேவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் துன்பம் நீக்கி நல்ல சந்தோஷத்தையும் தைரியத்தையும் கொடுத்து வாழ வைத்தது, அதோட மகிமை என்ன அப்படின்னு முதல் 4 வரிகளில் சொல்லி, தொடர்ந்து வர 4 வரிகளில் இது யாரோட வேலாயுதம் அப்படின்னா முருகப்பெருமானோட வேலாயுதம் அப்படின்னு சொல்றாரு. இங்கே வந்து முருகனோட ஸ்தலங்களை மென்ஷன் பண்றாரு. முருகன் வீற்றிருக்கும் ஸ்தலங்கள், அங்கு செல்வதாலும் இல்லை அந்த பெயர்களை நினைத்தாலே முருகனோட அருள் கிடைக்கும். முருகனோட அருள் பூத பிசாசுகளை கூட வாழ வைக்கும். முதல் 4 வரிகளுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வேதாள பூதமொடு காளி காளாத்ரிகளும் வெகுளுறு பசாச்ச கணமும் வெம்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபணவியாளமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலய நடமிடு நெடுந்தானவர் நினத்தசை அருந்தி புரந்தவை வேல். 3 மற்றும் 4வது வரியை முதல்ல பார்ப்போம். ஸோ கூர்ம அவதாரம் எடுத்து விஷ்ணு பூமியை மீட்டு கொடுத்தார். அந்த பூமியை வந்து ஆதிசேஷனும் தாங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா? அந்த பூமியை தாங்கிட்டு இருக்கிறது ஆமைகளின் தலைவனான கூர்மராஜன் மற்றும் 1000 தலைகள் கொண்ட ஆதிசேஷன். அதுக்கப்புறம் பரந்து விரிந்த மலைகளும் இங்கே இருக்கு. கூர்மம், ஆதிசேஷன் எல்லாமே பகவானோட அம்சங்கள். ஆனால் அந்த மலைகளை தாங்குபவர்களுக்கும் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், தேவர்கள், ரிஷிகள் அங்கே எல்லாருக்குமே தீங்கு செய்துட்டு இருக்கிறாங்க. யாருன்னு கேட்டால் அசுரர்கள். ஏன்னா அவங்களோட அசுர குணம், அசுரத்தன்மை இது எல்லாமே வந்து மக்களை துன்புறுத்துற மாதிரி இருக்கு. ஸோ இந்த உலகத்தை காக்கும் பொருட்டு வேலாயுதம் என்ன செஞ்சது? அசுரர்களை அழித்தது. அசுரர்களை அழித்து அது யாருக்கு உணவாக கொடுத்தது அப்படிங்கிறத முதல் 2 வரிகளில் பார்க்கலாம். வேதாள கணங்களுக்கும் பூத கணங்களுக்கும் ரொம்ப நச்சு பற்களை உடைய கொடிய நாக சர்ப்பங்களுக்கும் அதுக்கப்புறம் பிசாசு கூட்டங்களுக்கும் கொடிய பருந்துகள், காக்கைகள், இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடிய பசி தீர்க்கும்படி போர்க்களத்தில் வந்து அசுரர்களோட மாய்த்து அவர்களோட உடலை உணவாக கொடுத்தது. இந்த வேதாளம், பூதம், பேய், பிசாசு இது எல்லாமே என்ன, இந்த கொடிய விலங்குகள் எல்லாம் தண்டனை பிறவிகள்னு சொல்லுவாங்க. முற்பிறவியில செய்த வினைகள் காரணமாக இந்த மாதிரி அலைகிறது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். முருகனை தொழுததால் அவர் படையில் இடம்பெற்றது மற்றும் வேலாயுதம் இது எல்லாத்துக்கும் பசியை நீக்கி உணவளித்து காப்பாற்றியது. அடுத்த 4 வரிகள். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலை மலை தனிப்பரங்குன்றேரகம் தணிகை செந்தூரிடை கழியாவினன் குடி தடங்கடல் இலங்கை அதனில் போதார் பொழில் கதிர்காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினேர் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செம் கைவேலே.
பழனிமலை, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருத்தணி, திருச்செந்தூர், திருவிடைக்கழி, திரு ஆவினன்குடி மற்றும் கதிர்காமம், இலங்கையில் இருக்கிற கதிர்காமம், இவ்வளோ ஸ்தலங்களையும் இங்கே மென்ஷன் பண்ணுறார். இந்த பாடலோட மெசேஜ், பொருளை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த வேதாள பூதங்கள் எல்லாம் முன்வினைகளால் கலங்கி நிற்கும் ஒரு ஆத்மா, நிம்மதி இல்லாமல் இருக்கும் அந்த ஆத்மாவுக்கு நிம்மதி அளிப்பது முருகனோட அருள், அவனோட ஞானம். அந்த ஞானம் எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். ஆறுதலான ஞானம் எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி முருகன் வீற்றிருக்க ஆலயமெல்லாம் அந்த அருள் எனும் ஞானம், அந்த ஞான உணவு கிடைக்கும். திருத்தணி முதல் கதிர்காமம் வரை நிறைய அறுபடை வீடுகள் மற்றும் சில எக்ஸ்ட்ரா ஸ்தலங்களும் சொல்றாரு. இங்கே எல்லாமே முருகனோட அருள் கிடைக்கும் நீங்க போனீங்கன்னா, இல்லை நினைத்தாலே. இந்த மானிட ஆத்மாவை சூழ்ந்திருக்கிறது என்ன? மலங்கள், மும்மலங்கள் இல்லையா, மாயா. ஸோ இதெல்லாம் காரணம் முற்பிறவியா நம்ம செஞ்ச வினைகள். ஸோ முருகப்பெருமானோட வேலாயுதம், அதோட அருள் என்ன பண்ணுது? இந்த மாயைகளை எல்லாம் நீக்குது. நம்மளுக்கு முற்பிறவி வினை நிவர்த்தி பண்ணி நம்மளை வந்து பரிசுத்தமாக்குது அப்படின்னு சொல்றாங்க. பாடலோட பொருளை அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஞான பசியோட அலையும் ஆத்மாவிற்கு நிறைவான நல்ல உணவு, திருப்தி முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போனா உண்டு. ஆத்மாவின் பசியை ஞான உணவு கொடுத்து ஆற்றுகிறார் அப்படிங்கிறது மெசேஜ். ஸோ இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுறவங்களுக்கும் முருகனை துதிப்பவர்களுக்கும் முருகப்பெருமான் வந்து அவர்கள் சித்தத்திலும் நாவிலும் குடியிருக்கிறார். அந்த கந்த கடவுள் முருகப்பெருமான் குகன், அந்த புனித மூர்த்தியோட அழகிய வேலாயுதம் தான் இது. தொடர்ந்து நான்காவது செய்யுளை பார்க்கலாம்.